நண்டு வர மாட்டேங்குது. வியாபாரியா?
வியாபாரம் இல்லை, நம்ம ஊர் ஆள் தான், நம்ம ஊர் ஆள் தான்.
மீன் கொண்டு வராப்லையா?
கொண்டு வர மாட்டாங்க, வாங்க தான் வந்துருக்காரு அவருக்கு.
ஏதாவது மீன் வாங்கிட்டு போயிடலாம்.
இங்கே ஒன்றும் வராது.
ஏன்னா ஏன் பாரு, பீடியை குடிச்சு குடிச்சு இதே தான் பார்ப்பான். குமரு
ம்,
பெரிய ஆளுதம்மா அவன்.
நீ இதில் பேச ரெக்கார்டு ஓடிட்டு வீடியோ ஆடியோ ஓடிட்டு
ஆ போட்டு விடு.
ஏதோ நார் நாடம் வருது. என்னங்க
சுட்டிட்டு வருது வாட.
அவன் கனவை மாத்தினானா? அதான் கணா
இதை திறந்துட்டாங்கப்பா வீணா போனவன். எல்லாம்
இந்த தலையும் இவனு கணாயத்துக்கு மாத்தினாங்க வழியில.
என்னப்பா
ஆ அதான் வாடை.
ஐஸ் வைக்காம வச்சிருப்பாங்க கணாய, அதான் வர
ஆ
என்ன வீசுன்னு
கனவா கனவா
தலை தலை இருக்கானா?
கனவா
தலையா வாழா?
தலையா
அவனு அந்த அவனு இந்த போய போய மாத்தான் போயில போயில காணுச்சு.
டான்ஸா?
ரெண்டு பேரும் மாத்தினாங்க கணவாய வேற வழியில. அங்க வச்சுட்டு வந்துருப்பாங்க. அதான் உள்ளூர் போனது. அதான் இங்கே வச்சு மாற்றி விட்டு போயிட்டான். கிளம்பிங்களா எல்லாருமே
வீடியோல எங்களையும் போடு தம்பி, இப்படி பாரு, இந்த ஊர் மஸ்தான் அப்படின்னு சொல்லி போடு.
இந்த ஒரு மஸ்தானா?
டெய்லி வந்துட்டு போயிட்டு இருக்காங்க, ஒன்றும் வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு போடு.
ஆ,
டேய் பேட்டி எடுத்து உண்மையை சொல்லி இந்த ஊருக்கு வராதீங்க, என்ன உண்மையை சொல்லிக்கிடுவோம்.
இன்னைக்கு என்ன இதுமா இல்லை, இன்னைக்கு என்னமோ நாளில் சொன்னாங்க.
கார்த்தி சுடல கார்த்தி
கார்த்தி கார்த்தி அது அப்படிதான்.
அப்படித்தான்டா, ஏழைக்கு ஏற்ற எள்ளு உருண்டை.
ஆமாம்.
ஒரு மாதிரி இருக்கப்பட்டால வந்து அவர் புறாப்பழம் போடலாம்.
நானும் அப்படிதான் சட்டியெல்லாம் கிழிஞ்சு தொங்கு.
அது உள்ளக்க கிடக்கிறது.
ஏதாவது மீனுங்கன்னா என்ன டெய்லி மீன் ஆச்சுன்னு தெரியாது.
சரி ஆமா வாங்க, ஆளு வாங்கிட்டு போவோம்.
வாங்குறால
ஆமா ஆ நமக்கு கூட
கம்மியில் வாங்க போறியோ? கம்மியில் போனால் முந்நூறுவாயில.
அவன்டா முந்நூறுரூவா கொடுப்பேன், இரநூறுவா கொடுப்பேன், காசும் கொடுக்கவும் மாட்டான்.
அது உங்கள் கம்பெனிலையா?
அது நம்மோட கம்பெனி.
அவன் கம்பெனி. சரி,
அவன் பத்து ரூபா சம்பாதிச்சு போறான். எத்தனை தடவை நமக்கு டேய் கீரைக்கு ஆள் வேணும்னா ஒரு கால் கிலோ அள்ளியும் தர்றான், காசா வாங்குறான். இல்லை ஏப்பா சொல்லு நீ
அப்போல்லாம் நஷ்டம் தானே கம்பெனியில்.
கொஞ்சம் சரியால ஒன்று கொண்டு வரீங்களா?
ஆ.
கத்தியா ஒன்று போகிறோம்.
அவனுக்கு தான் தெரியும் எங்கே படுத்தா எங்கே படும். வலைக்கு போனவங்க யாரும் ஒன்றும் வரலையோ? ஒரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கெலாம் போனவங்க ஜாத்திரில்.
இதுதான் இந்த கொஞ்சம் கொஞ்சம் ஆள் போட்டாங்களே, எல்லாம் பாவக்கடை போனவங்க எல்லாத்து.
ஆமாம்,
ரெண்டு மணி ஒரு மணி பத்து மணிக்கும் போயிருக்காங்க எல்லாத்து பாவக்கடை.
உங்காலெலாம் பத்து மணிக்கு தான் போயிருக்கு.
ஆஹா, ரெண்டு மணி ரெண்டு மணிக்கு மேலே.
இங்கே யார் யார் இந்த காதரு போகலாம்.
ஆ, ரெண்டு மணிக்கு மேலே.
வரட்டும். எல்லாமே இதுல தான் நல்லா இருக்கு. நூறு ரூபா கொடுங்க, அள்ளுங்க அள்ளுங்க.
அள்ளி போடுங்கப்பா, தேவலை.
இதுதான் நல்லா இருக்கு. பெரிய சேர்த்தாத நல்லா நண்டு அள்ளுங்கண்ணே. இந்தாங்க, இதை சாப்பிடுங்க. நூறு ரூபா, நூறு ரூபா. பேசுங்க, பச்சை இல்ல.
காசு போட்டு செல்லுலன்னு காசு வந்துச்சா போட்டு
பேர் சொல்லுப்பா.
இந்த வரல, வரணும் வந்தோம் உனக்கு சொல்கிறேன்.
எப்போ சொன்னா வாங்கி கம் கம்மாக வாங்கிருக்கேன்.
ரொக்கறதா காசு கொடுங்கப்பா, ரொக்கறதா காசு.
ஒரு நூறுரூவா
அரசனர் வியாபாரி.
இதுதானே உங்க தானே முகத்தை மூடி ஆகுதா முக்காடு.
ஆமாம், அரசனர் வியாபாரி. திறந்து விடு மூத்த. அரசனர் வியாபாரி பார்த்துக்கிடுங்க.
அப்பா மீன் கடையில இதோட மீன் முடிஞ்சு அவ்வளவுதான் மீன், வேற எதுவும் வராது. ஒண்ணுதான் போனது.
அங்கே ஒரே விலை மீனாக வருது.
இப்ப நாராயணா, இப்ப நாராயணா கேளுங்க, ஆயிரத்தி முந்நூறு ரூபா.
இல்லை, விளம்பரம்
ஒண்ணுதான் மீன், வேற எதுவும் வராது. ஆயிரத்தி அறுநூறு ரூபா சொல்லணும், ஆயிரத்தி முந்நூறு ரூபா இன்னைக்கு. தூக்கம் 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 வரணும். எடுங்க. நீங்க நான் கேட்டேன் சொல்ல வருமானம் எடுத்தவங்களுக்கு குடிங்க. எடுத்தது செய்து போட்டு ஆயிரத்தி இருநூறு கொடுங்க.
ஒன்று போய்
வா, விலை மீன் பாரு. கேளுங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது, எழுபது ரூபா, எண்பது ரூபா, தொண்ணூறு ரூபா, நானூறு ரூபா, நானூத்தி பத்து ரூபா, இருபது ரூபா, நானூத்தி முப்பது ரூபா, நாற்பது ரூபா, நானூத்தி ஐம்பது ரூபா. சேது கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது ரூபா, எழுபது ரூபா. நீ எடு. நூத்தி அறுபது, எழுபதுக்கு போய் ஆமா, அப்புறம் சரி வராது.
ஐம்பது போடுவான்.
போட்டாச்சு போட்டாச்சு, எடுங்க.
ராஜா.
இப்போ திருக்கையில முந்நூறு ரூபா, இருநூத்தி ஐம்பது குடிங்க குடிங்க. இதுவே பெரிய லாபம். நூறு ரூபா நான் தான் சொன்னேன்.
ஒண்ணே ஒண்ணா
அப்புறம் மூணா விட மாட்டான்.
அது நல்லது. எதுக்கு போட்டு கேட்டீங்கிறாங்க? இப்போ நண்டு நூறுரூவா அப்படியே இல்லைங்க, எதுவும் எடுக்கல. நூறுரூவா நூறுரூவா தேவையில்ல மாமா. நல்ல நண்டு தானே போகிறாப்புல. அப்படின்னு பச்சையா எடுக்கல, ஒன்று எடுக்கல, அப்படியே வாங்கிட்டு போனேன். பையன் கடைங்க நூறுரூவா தான் தேவைப்படுங்க. ஆமாம், போட்டு போட்டு சாப்பிட்டு போட்டு இன்னைக்கு. நாளைக்குனா இரநூறுவா. அது பத்தாயிரம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க முடியும். நூறுரூவா அப்படிங்க மாப்பிள்ள. அந்த வேற அப்படியே மாத்திக்கிறீங்க. அப்படி வேணாமா?
தேவையில்லாமல் அதை ரெண்டாயிரம்
ரெண்டு போட நீங்களா?
தேவையில்லாத
இருக்கா? இப்போ தாளஞ்சிரா நூற்றி ஐம்பது ரூபா. ரெண்டு ஜிரா எடுங்க.
நூத்தி ஐம்பது அலி அலி என்ன மூணு ஏழா ரெண்டு ஏழா.
கேளுங்க. இரநூறுவா நண்டு கிடக்கு நூறுரூவாய்க்கு. இரநூறு குறிச்சு வாங்கி வரக்கூடாது.
பெரிய அவ்வளோதான்.
கட்டினா சும்மா நண்டு. நூற்றி எண்பது ரூபா. எடு தூண்டி எடு, தேவையில்ல எடு. முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இருக்கிறதுல எடு.
இந்த நாட்டில் வைக்கக்கூடாது,
நூற்றி எண்பது.
அயல் நாட்டில் வைக்கக்கூடாது.
இதெல்லாம் ஒரே இடத்துல நிற்க மாட்டாங்க.
கண்டை சீனிக்கலை
காலை தானே?
கேளுங்க. முந்நூறுரூவா. முந்நூறு. அதுக்கு மேலே எங்கிட்டு குறைக்க?
என்ன முந்நூறுரூவா காலை? அது
காலை இல்லை, இது கெண்டை. அதுக்கு தான் முந்நூறு. காலைனா நான் நாலாயிரம் ரூபா. அது காலைக்கா முந்நூறுரூவா ரூபா கிழிஞ்சு போச்சு.
வாழை கிடையாது.
முந்நூறு பெருசா பெருசா வந்து பெரிய மீன் முந்நூறுவாய்க்கு வந்து பெருசு. என்னடா
கெண்டை கெண்டை பாலை கெண்டை பால பாலை கெண்டை
கெண்டை பாலா கெண்டை வருமா சின்னதா? அதுல பெருசு. அந்த கெண்டை கூட இல்லை இப்பதான்.
கிடக்குல.
இதுல பெருசு போதுமா? இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது. பெருசு இரநூத்தம்பது ரூபா இல்ல. இருநூத்தம்பது பிடிங்க. இரநூத்தம்பது ரூபா கொடுக்க வேணாமா? அவன் இரநூத்தம்பது ரூபாய் அள்ளிட்டு போறோம் சொன்னா பிடிக்காமா போயிடும். அப்புறம் தேவலை குறவெல்லாம் யாரும் குறைக்காதியா? கேளுங்க. ஐநூறு ரூபா. நானூத்தி ஐம்பது எடுங்க. அங்கே கொடுத்தாச்சு. அப்படியே வைங்க. கொடுத்தாச்சு. நானூத்தி ஐம்பது ரூபா. தூண்டி வச்சான். பக்காளி எத்தனை நாள் இருக்கீங்க? பக்காளி மூணாயிரமா? ரைட்டு.
ஆமாம்மா,
கேளு. இரநூறுவா. இரநூத்தி பத்து ரூபா. இரநூத்தி பத்து தூண்டி விடுறாப்புல. உனக்கு நல்ல மீன் அமைஞ்சிருச்சு. அப்புறம் இரநூத்தி பத்து. கேளு. நூத்தி ஐம்பது ரூபா. நூத்தி ஐம்பது. நூத்தி ஐம்பது ரூபா கெண்டை. நூத்தி ஐம்பது. நூத்தி ஐம்பது வாங்கிடலாம். நூத்தி ஐம்பது எடுங்க. மண்டையும் கொண்டையும் போ. யாராங்களா? ஆமாண்ணே. கேளு. நூத்தி ஐம்பது ரூபா. நூத்தி ஐம்பது. நூத்தி ஐம்பது ரூபா. நூறு ரூபா. நூறு ரூபா கெண்டை. அள்ளி அள்ளுங்க எடுங்க. பேரை சொல்லுங்க.
சும்மா இருந்தா இப்ப கேட்கறாங்களா நீ போடுங்க. இப்ப ரெண்டு வேலை நூத்தி இருபது ரூபா, நூறு ரூபா ரெண்டு, நூறு நூறு ரூபா. இந்த ராவத்தரனே
இங்கதான் ஆள் வந்துருச்சா?
வா திருக்கலாம் திருக்க ஒரு லட்சம் கூறுவோம் கேட்கட்டும். கேளுங்க. நானூறு ரூபா, நானூத்தி பத்து ரூபா, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது ரூபா, நானூறு ரூபா, நானூறு நானூறு ரூபா திருக்க. எல்லாம் ஆள் வந்தா அறநூறுவா ஐநூறுரூவா கேட்குறேன். நானூறு ரூபாய் பத்துல இருக்க. இதுக்கு மேல என்ன சித்த பண்ண சொல்றியா? நானூறு ரூபா பண்ண முன்னூத்தி எண்பது ஆளுங்க. சித்தப்பு திருக்கையை பார்க்கணும். இப்போ எழுநூத்தி முந்நூறுவாய்க்கு குட்டி, அதை விட பெருசா தான் இருக்கு. நானூறுரூவா எடுங்க சித்தப்பு. போட்டாச்சுமா வாங்க நானூறு போங்க. தாஞ்சிரா நூறுரூவா, நூறு. இந்த சேதாமலைங்க நூறுரூவா. திரா வந்து ஓட்டு. வரேன். சும்மா கை கட்டி நிற்காதே, மீன் முடிஞ்சு கை கட்டிலாம் நிற்க கூடாது சொல்லிட்டேன். கேளுங்க. அறநூறுவா, அறநூறுவா, அறநூறு, அறநூறுவா மீன் நகர் அறநூறு. ஏன் சும்மா நிற்கிறேன், விஷமா இருக்க? அறநூறு ஐநூத்தி எண்பது எடுப்பா. இதெல்லாம் நீ பார்க்க கூடாது, தேவையில்ல தானே. இப்போ இங்கே உள்ள தானே, நீ வெளியூர் ஆளா நீ? ஆமா கேளுங்க. நூறு ரூபா தானே, நூறு ரூபா. இந்த ஐநூறு பேர் இருங்க. ஆமா கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது. எடு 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 அழைச்சு போ.
நல்லா இருக்கா மாப்பிள?
கடிச்சாக்கு தான் நூத்தி ஐம்பது, அரை எழுநூறு ரூபா எடுங்க. கடிச்சிருக்கு, நண்டு கடிச்சிருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. குண்டுல தானே போட்டுருவா, எடுங்க. இப்போ தாளஞ்சிரா இரநூறுவா, இரநூறு தாளஞ்சிரா, இரநூறு, இரநூறு தாளஞ்சிரா.
வெயிலும் இல்லை, செருப்பு அடிப்படுவ என்ன? வெயிலும் இல்லை, இல்லாட்டி செருப்பு
நேரத்தான் நானூறுவா, இரநூறுவா சேது. நேரத்தான் மச்சான் நானூறு. இன்னைக்கு உங்களுக்கு தேவை போடுங்க. அந்த கூட்டத்தில் தான் முடிஞ்சு போயிருக்காத. கேளு இரநூறுவா, அதோட பெருசு இந்த சேது.
போய் பார்க்க சொல்லவா?
கேளுங்க முந்நூறுரூவா. இப்போ தானே ரெண்டு இரநூறு போனா மூணு முந்நூறு தானே. அப்புறம் எடுக்கிறேன்.
இரநூத்தி ஐம்பதா போடுங்க.
இரநூத்தி எழுபது ஆளுங்க.
ஐம்பது ஐம்பதா போடுங்க.
அங்கே ஒத்துக்கிற மாட்டோம், சிரிக்கிறாப்ல.
ரெண்டா மூணா
போடுங்க போடுங்க தான் நீ திரும்பிட்டாப்ல. அப்போ போடுங்க. அவன் சேதனை நம்ம மீன் வந்த மாதிரி சொல்லணும்ப்பா.
எவ்வளோன்னு சொல்லி காசு வாங்கி கூட
மீன் முடிஞ்ச மீன் வாங்க.
சரி, அது ரெண்டு நாளைக்கு அப்படி.